ஹலோ மக்களே, welcome to Cinescape Studio. Modern அவதாரம் எடுத்த ஒரு சீரியல் நடிகை யாருன்னு கேட்குறீங்களா? நம்ம rachithamahalakshmi தாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய திரை ஹீரோயின்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் அலப்பறை செய்து வருகின்றன இந்த சின்னத்திரை நாயகிகள். சோஷியல் மீடியாவையே மொத்தமாக குத்தகை எடுத்துக்கொண்டு இவர்கள் வெளியிடும் ஃபோட்டோக்கள் இணையத்தையே அதிர வைத்து வருகின்றன. அதிலும் சமீப காலமாகவே rachithamahalakshmi விதவிதமாக ஃபோட்டோ ஷூட் நடத்தி ஃபோட்டோக்களை வெளியிட்டு வருகிறார். அதிலும் சிலுக்கு போல் மாறி அவர் வெளியிட்ட ஃபோட்டோ மிகப்பெரிய அளவில் வைரலானது. அதைத் தொடர்ந்து தற்போது இவர் மாடர்ன் ஃபோட்டோ ஷூட் நடத்தி வெளியிட்டுள்ளார் சமூக வலைதளத்தில். இது அல்ட்ரா மாடர்ன் உடையில் கூலிங் கிளாஸ், காதில் வளையம் என படு ஸ்டைலாக இருக்கிறார். இதன் மூலம் அவர் சினிமா வாய்ப்பு தேடி வருகிறாரோ என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. சீரியல் பிக் பாஸ் நிகழ்ச்சி என்று இருந்த இவர் தன் காதல் கணவர் தினேஷை பிரிந்து சர்ச்சையாக மாறியது. அதைத் தொடர்ந்து இருவரும் சேர்வார்கள் என்று எதிர்பார்த்த நிலையில் அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற வகையில் இருக்கிறது ரச்சிதாவின் நடவடிக்கைகள். தற்போது கன்னடத்தில் அடுத்தடுத்த படங்களில் கமிட்டாகி வரும் இவர் தமிழ் பட வாய்ப்புக்காகவும் காத்து கொண்டிருக்கிறார். அதனாலேயே தற்போது இவர் சோஷியல் மீடியாவில் படு ஆக்டிவாக இருப்பதாகவும் கிசுகிசுக்கப்பட்டு வருகிறது. எது எப்படி இருந்தாலும் ரக்ஷிதாவின் இந்த மாடர்ன் அவதாரம் நல்லாத்தான் இருக்கு என ரசிகர்கள் சொல்லிவிட்டு வருகின்றனர். இதே போல் ஒரு சூப்பரான நியூஸில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். See you, tata.